காவேரி, விஜய் 2 பேருமே சேர்ந்து ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்காங்க. பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. புடிச்ச எல்லாமே சமைச்சு குடுக்குறாரு. சாப்பிடுறாங்க. எனக்கு ஒரு மாதிரி டயர்டா இருக்கு அப்படின்னு காவேரி சொல்றாங்க. காவேரி நீ போய் படு போ அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் படுக்க வைக்கிறாரு. அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. என் கூடவே இருங்க, என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க, என் கூடவே இருங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூடவே உட்காந்துக்கிறாரு. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசுறாரு. இங்க பாரு, இந்த மாதிரி நேரத்துல ரொம்ப ரொம்ப பிடிச்ச எல்லாமே நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்றாரு. நீ தான் சொன்னல்ல, சாப்பாடு வைக்க சொன்ன, மாங்காய் ரசம் பண்ண சொன்ன, அப்புறம் வந்து பூண்டு துவையல் பண்ண சொன்ன, இதெல்லாம் நான் போய் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. இல்லை, என் கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறமா போங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரி காவேரி, இந்த உண்மையை என்கிட்ட எதுக்காக மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்குறாரு. இல்லைங்க, நீங்க வெண்ணிலா பிரச்சனையை சரி பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் சொல்லலாம்னு நினைச்சேன் அப்படின்னு காவேரி அப்படியே ஃபீல் பண்றாங்க. இங்க பாருமா, நீ ஃபீல்லாம் பண்ணவே பண்ணாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே போயிட்டு சமைக்கிறாங்க. சூப்பரா சமையல் எல்லாமே முடிச்சிட்டாரு. கொண்டு வந்து உட்கார வைக்கிறாரு. நீ டைனிங் டேபிள்ல உட்காருன்னு சொல்லிட்டு சாப்பாடு போடுறாரு. சுட சுட சோறு, அப்புறம் ரசம், மாங்காய் ரசம், உனக்கு பிடிச்ச பூண்டு துவையல் பண்ணியிருக்க சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாரு. அப்படியே சாப்பிட்றாங்க. ஆ, என்ன டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குங்க, மாங்காய் ரசம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இருங்க இருங்க இருங்க, ரொம்ப அவசரப்படாதீங்க, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டை பார்த்துட்டு அப்புறமா தான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சாப்பிட்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு பூண்டு துவையல் அப்படின்னு கொடுக்குறாரு. ஓ சூப்பராக இருக்குங்க, உப்பு காரம் புளிப்பு எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நீ தானே அளவெல்லாம் எடுத்து கொடுத்த அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நான் தான் எடுத்து கொடுத்தேன், இருந்தாலும் நீங்கள் தானே மிக்சியில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நல்லா ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, இந்த மாதிரி நேரத்தில் நீ என் கூடவே இருக்கணும், நீ என் கூடவே வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு கூப்பிடுறாரு. எப்படிங்க வர முடியும்? கண்டிப்பாக என்னால் இப்போதைக்கு வர முடியாது, வயிற்றுல வேற பாப்பா இருக்குது. இப்போ வந்து இந்த பிரச்சனைலாம் பாப்பாவுக்கு எதுவுமே மைண்டுக்கு போகவே கூடாது. இந்த பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிட்டு வாங்க, வெண்ணிலா பிரச்சனை, அதுக்கப்புறம் நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விஜய் சொல்கிறாரு, நீ வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி, இப்போ பாத்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனை பாரு, வெண்ணிலா வந்து சொல்கிற பேச்சையே கேட்க மாட்றா, என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துறா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசுகிறீங்க? உங்களுக்கு வெண்ணிலாவை எவ்வளோ பிடிக்கும்னு நான் நேரில் பார்த்தேன்ல, நீங்கள் வெண்ணிலா வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தீங்க, என்னையே நீங்கள் மறந்தா மாதிரி இருந்தது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை காவேரி, இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இப்போ நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்து எந்த முடிவும் எடுக்காதீங்க, கண்டிப்பாக உங்களுக்காக நான் காத்துட்ருப்பேன், உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிவிட்டு எனக்கு பாப்பா நீங்கள் எல்லாருமே சேர்ந்து நம்ம சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி, உனக்கு இவ்வளோ நம்பிக்கை இருக்குது, அப்புறம் எதுக்காக நீ என்னை விட்டு பிரிஞ்சு போய் உங்கள் அம்மா வீட்டில் இருக்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உங்கள் மேலே சந்தேகப்பட்டா நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இங்கே வெண்ணிலா பிரச்சனையை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் அங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க.
நான் சீக்கிரமாகவே வெண்ணிலாவுக்கு எல்லா பிரச்சனையும் நான் புரிய வைக்கிறேன். ஆனால் அவளை பார்த்தா புரிஞ்சிக்கிற மாதிரியே இல்லை. என்ன பிரச்சனை பண்ணுவாளோ, என்ன யோசிப்பாளோ, அவங்க மாமா என்ன பண்ணுவாரோ, இதெல்லாம் பார்த்து யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி சரி சரி, நீங்கள் அதை பற்றி ரொம்ப கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், சரி இருங்க, நீங்கள் சாப்பிடவே இல்லையே, உங்களுக்கு நான் சாப்பாடு ஊட்டி விடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. ஆமாம் காவேரி, சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன், சூப்பர் சூப்பர் விஜய் சூப்பர், நான் நல்லா சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. காவேரி அப்படியே ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ வீட்டுக்கு போகிறத நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எப்பவுமே சேர்ந்து தான் வாழணும். என்னவோ நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியல, எனக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. உனக்கு ஒன்று தெரியுமா, நீ என் கூட இருக்கும்போது அப்போ எனக்கு அந்த வலிலாம் தெரியல. நான் எவ்வளோ உன்னை கஷ்டப்படுத்தணும்னு தெரியல. இப்போ நான் அனுபவிச்சிட்ருக்கேன் பிரிஞ்சு. நான் அந்த வலியை என்னால் தாங்கவே முடியல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி, நீ என்னை விட்டு போனால் என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே தற்காலிகம்தான், இது நிரந்தரமே கிடையாது, சீக்கிரமாக மாறும், இந்த நிலமை மாறும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. மாறணும் காவேரி, கண்டிப்பாக மாறணும், இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு விஜய் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. பசுபதி அவங்க பொண்ணு ராகினி ரெண்டு பேருமே சேர்ந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து அஜய் வராரு. வந்தவொடனே அவரும் சேர்ந்து உட்கார்றாரு. மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பசுபதி சொல்கிறாரு, இங்கே பாருங்க மாப்பிள்ள, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல போகிறேன், அதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்கள் என்ன அப்படின்னு அஜய் கேட்குறாரு. இல்லை, உங்கள் அப்பா வந்துட்டு விஜய் சொல்லி தான் வெண்ணிலாவோட அம்மா அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு சொல்லணும் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய் டென்ஷன் ஆகுறாரு. என்ன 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 பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் நான் எப்படி பண்ண முடியும்? விஜய் சொல்லி ஆக்சிடென்ட் நடந்ததா? இப்படிலாம் நான் போய் சொன்னால் இது என்ன ஆகும் தெரியுமா? கொலை கேஸுன்னு சொல்லிட்டு விஜயும் எங்கள் அப்பாவையும் தூக்கி உள்ளே வச்சிருவாங்க ஜெயிலில். இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பண்ணவே முடியாது அப்படின்னு அஜய் சொல்கிறாரு. என்னப்பா இது இப்படி சொல்கிறீங்க நீங்கள்? இப்படிலாம் சொன்னால் விஜய் தான் ஆக்சிடென்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த வெண்ணிலா விஜயை கல்யாணமே பண்ணிக்க மாட்டா. இது எல்லாமே நல்லதே கிடையாது, நீங்கள் கொடுக்குற ஐடியா எதுவுமே சரியாகவே இல்லை அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்க? இங்கே பாரு, இப்படி சொல்லி தான் அந்த விஜயை நம்ம மிரட்டணும், அப்போ தான் அவன் வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே, அப்பா வெண்ணிலாக்கு தெரிஞ்சால் என்னப்பா ஆகும்? வெண்ணிலா கிட்ட நம்ம தனியாக கூப்பிட்டு சொல்லிக்கலாம், அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்காக நாங்கள் இப்படி சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. ஆ அப்போனா ஓகேப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, எங்கள் அப்பாவையும் விஜயும் தூக்கிட்டு போய் ஜெயிலில் வச்சிருவாங்க, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு அஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நாம் வந்து எல்லா பொதுமக்கள் கிட்ட நம்ம வந்து கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணோம்னு சொல்லிட்டு அப்போ நம்ம பேசிக்கலாம். ஆனால் இந்த விஷயத்த விஜய்கிட்ட மட்டும் சொல்லி நம்ம மிரட்டுவோம், அவனை மிரட்டினா மட்டும்தான் அவன் கல்யாணத்துக்கு ஒத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு.
அது மட்டும் இல்லை, வெண்ணிலாவோட மாமாவுக்கு நம்ம ஒரு நம்பிக்கையை கொடுத்து அனுப்பியிருக்கோம், கண்டிப்பாக விஜயை கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு சொல்லிட்டு. அது அவர் வேற அவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம இப்படி தான் பண்ணணும். கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு விஜயை கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. எனக்கு தெரியல, நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு அஜய் அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அப்பா நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. அங்கேருந்து நான் சரிம்மா நான் போகிறேன்னு பசுபதி அங்கேருந்து எழுந்து போகிறாரு. இங்கே பாரு அஜய், அப்பா கொடுக்குற ஐடியா எல்லாமே கரெக்டாக இருக்குது. நாம் இதை செஞ்சால் மட்டும்தான் ரெண்டு பேரை நம்ம பிரிக்கவே முடியும். வெண்ணிலாவுக்கு விஜயை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். அப்பா சொல்கிற ஐடியாலாம் கரெக்டாக இருக்குது. நீ போய் உங்கள் அப்பா கிட்ட சொல்லு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆமாம் விஜய் சொல்லி தான் நாங்கள் ஆக்சிடென்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா சொல்கிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ இது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஜய் அப்படியே அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க காவேரி. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க ஃபார்ம் ஹவுஸில். இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு இந்த அப்பள பிஸ்னஸ் இது எல்லாமே நல்லா டெவலப் பண்ணணும், சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இந்த பணம் தான் உனக்கு பிரச்சனைனா நான் பணம் எல்லாமே தரேன் சரியா? வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அங்கே இங்கேன்னு ஓடி அலையாத, எதையுமே நீ செய்யாத, நான் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் எல்லாத்துக்குமே ஆள் போட்டேன், நீ கவலைப்படாத சரியா? உனக்கு இன்கம் எல்லாமே கரெக்டாக வந்துடும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் பண்ணணும், நானும் அங்கே இருக்கணும்ல அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நீ இருந்தாலும் நீ இல்லைனாலும் அங்கே எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிங்க நான் போகிறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு நானே உன்னை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விடுறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. கிளம்பும் போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு, எனக்கு இங்கேருந்து போகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, எனக்கு உங்களை விட்டு பிரிஞ்சு போகவே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க, எப்படி இந்த கஷ்டத்தை நான் தாங்க போகிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு நான் தான் வீடு பக்கத்துலேயே தானே இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன் காவேரி, நீ கவலையே படாத சரியா? நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடு, எல்லாமே பண்ணு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் எதுக்கோ ஒரு வார்த்தை வீட்டில் சொல்லிட்டு காவேரி, அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க அம்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க, இது ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். நீங்கள் வெண்ணிலா பிரச்சனையை முடிச்சுட்டு வந்துருங்க, கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன், நான் உங்கள் கூட கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி, எந்த பிரச்சனை வந்தாலும் நீ அதை ஃபேஸ் பண்ணணும் சரியா? நீ வந்துட்டு என் மேலே தப்பு இருக்குது இல்லை வெண்ணிலாக்கு அதை பற்றிலாம் எதையுமே பார்க்காத, எது நடந்தாலும் அதை நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிறேன், உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது சரிங்களா, கண்டிப்பாக நான் எல்லாமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே கண் கலங்குறாங்க, அப்படியே தொடச்சி விடுறாரு கண்ணை. அழாத காவேரி, நீ அழுதா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி நீ அழுதனா உன்னை நான் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஐயோ வேண்டாங்க வேண்டாம், எனக்கு ஏதோ எனக்கே தெரியல கண்ணிலேருந்து அப்படியே தண்ணி வருது, நீங்கள் என்னை விட்டுட்டு போக போகிறீங்கன்னும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா, உங்கள் கூட இருக்க அந்த ஒரு ஒரு நிமிஷமும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல காவேரி, நீ அழுதுட்டுருக்காத சரியா, நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை தாத்தாவுக்கு போய் ஃபஸ்ட்டு நேரில் போய் நான் சொல்லிட்டு வர போகிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிங்க தாத்தா ரொம்ப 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 சந்தோஷப்படுவார் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு காவேரின்னு சொல்கிறாங்க, விஜயும் சொல்கிறாங்க. அங்கேருந்து.